தென் சென்னை மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் தந்தை பெரியாரின் ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நாள் காலை தொடங்கி இரவு வரை நடைபெற்றது. தியாகராய நகர் பெரியார் சிலை, அண்ணா மேம்பாலம் பெரியார் சிலை மற்றும் மந்தைவெளி பெரியார் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மாலை ஆறு மணி அளவில் கோட்டூர் அங்காடி அருகில் இளைஞரணி ஏற்பாட்டில் தந்தை பெரியாரின் ஐம்பதாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்கள்.
போருக்கு அஞ்சாத வீரர் நம் ஈரோட்டு வெந்தாடி வேந்தர். போருக்கு அஞ்சாத வீரர் நம் ஈரோட்டு வெந்தாடி வேந்தர். வாழ்க்கை முழுவதும் போர்க்களம் என்று வாழ்ந்தது பெரியார் வரலாறு. அவர் வழியில் உலகே முன்னேறு. அஞ்சல் நிலையம், புகை வண்டி நிலையம் அனைத்திலும் இந்தி ஆதிக்கமா? எங்கள் ஆண்மையை நீங்கள் சோதிக்கவா என ஆர்ப்பரித்தெழுந்தார். ஊரெங்கும் நடந்தார். தார் கொண்டு இந்தியை அழித்தார். தன்மான பாசறை அமைத்தார்.
கைத்தறி நெசவை பாதிக்கும் வட ஆலை துணிகளின் ஆதிக்கம் தந்தை பெரியார் பார்த்திருந்தார். அதை தடுத்திட நினைத்தே ஆர்த்திருந்தார்.
வடவரின் கடை முன் மறியல் நடத்தி கைத்தறியாளருக்கு வாழ்வளித்தார்.
அவர் கண்ணீர் முழுதும் மாற்றி வைத்தார். அவர் கண்ணீர் முழுதும் மாற்றி வைத்தார்.
நீதியை காக்க வேண்டிய சட்டம் ஜாதியை காப்பது கொடுமையன்றோ? அதை சட்டம் என்பது மடமையன்றோ? ஜாதியை காத்த சட்டத்தை என்று தீக்கு இரையாய் ஆக்கி வைத்தார். கொள்கை தீபத்தை அதிலே ஏற்றி வைத்தார். கொள்கை தீபத்தை.